நானும் உடைக்கல.
என்ன ஜெம் இப்படி வந்து இட்ட போய் செய்ய சொன்ன பாரு நானும்.
ஏண்டி?
ரொம்ப உடஞ்சிச்சு.
ஐயோ, ஃபுல்லாக உடச்சிச்சு மோனா.
ஏய்
ஒரே ஒரு முட்டை போடுறதுக்காடி இந்த கரண்டியை உடச்சிருக்கிற நீ.
இதோ இவனுண்டு முட்டை போடுறதுக்கு இவ்வளோ பண்ணிக்குது.
ஆ, கரண்டியை காட்டு.
ஏற்கனவே உடஞ்சிட்டு இருந்துச்சு. இங்க போய் இங்க வேற பண்றேன்.
மென்டல் ஜெம் அது.
ஒரு முட்டைக்கே இப்படி உடைக்கிற, உன்னெல்லாம் போட சொன்னா என்ன ஆகும் சொல்லு? அப்போ
ஏற்கனவே உடஞ்சிட்டு தான் இருந்துச்சு.
ஐயோ நீ போமா, நீ ஒடிச்சிட்டு பேசிக்கிற.
எங்கே வந்து ஏற்கனவே?
ஒன்ன ஒடில ஜெம்மா.
ஆ,
அப்ப நீயே பாரு.
இட்ட போய் முட்டை இந்த முட்டை பண்றதுக்குடா.
இந்த மு இந்த இந்த முட்டையை பண்ணுறதுக்கு கேட்கலா, இது கரண்டியை உடச்சிட்டு இருக்குது.
இவ்வளோ முட்டை பண்றதுக்கு போயிட்டு
ஆ சரி, நீ தான் ஒரு முட்டையை போட்டுட்டு வந்து சாப்பிட்றது, அதை போய் அதை வேலை வாங்கியிருக்கிற.
இவ்வளோ நேரம் வேலை தானே செஞ்சுட்டு வந்த. என் மூஞ்சி பாரு.
ஆ, என்ன ஒரு முட்டை போடுறதுக்குமா அதுக்கு ஒரு கரண்டியை உடச்சிருக்குது.
ஏ என்ன டென்ஷன் பண்ண போற நீ.
ஆ, அஞ்சு ரூபா முட்டையை பொரிக்கிறதுக்கு ஐம்பது ரூபா கரண்டியை உடச்சிருக்குது அது. ஆ, இங்கே பாரு, இந்த முட்டை இந்த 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 ஒரு முட்டையை பொரிக்கிறதுக்கு அவ்வளோ போர், அவ்வளோ அட்டகாசம்.
இது கரண்டி வந்துச்சுன்னு ப்ராப்ளமா?
ஆ.
இப்ப என்ன சாப்பிட விடுறியா இல்லையா நீ?